அனைவருக்கும் வணக்கம். புறநானூறு பாடல் நாற்பத்தி இரண்டு. ஈகையும் வாகையும். பாடியவர் இடைக்காடனார். பாடப்பட்டோன் சோழன் குளமுற்றத்து துஞ்சிய கிள்ளி வளவன். திணை வாகை. துறை அரசவாகை. பாடல். ஆனா ஈகை அடிபோர் அண்ணல்! நின் யானையும் மலையின் தோன்றும் பெரும நின் தானையும் கடலென முழங்கும் கூர்நுனை வேலும் மின்னின் விளங்கும் உலகத்து அரைசுதலைப் பணிக்கும் ஆற்றலை ஆதலின், புரைதீர்த்தன்று அது புதுவதோ அன்றே, தண்புனல் பூசல் அல்லது நொந்து களைக வாழி வளவ என்று நின் முனைதரு பூசல் கனவிலும் அறியாது புலிபுறங் காக்கும் குருளை போல. மெலிவில் செங்கோல் நீ புறங்காப்ப, பெருவிறல் ஆனர்தாகி அரிணர் கீழ்மடை கொண்ட வாளையும் உழவர் படைமிளிர்த் திட்ட ஆமையும் அறைஞர் கரும்பில் கொண்ட தேனும் பெருந்துறை நீர்தரு மகளிர் குற்ற குவளையும் வன்புலக் கேளிர்க்கு வருவிருந்தயரும் மென்புல வைப்பின் நன்னாட்டுப் பொருந மலையின் இழிந்து மாகடல் நோக்கி நிலவர இழிதரும் பல்யாறு போல. புலவரெல்லாம் நின் நோக்கினரே. நீயே மருந்தில் கணிச்சி வருந்த வட்டித்துக் கூற்று வெகுண்டன்ன முன்பொடு மாற்று இரு வேந்தர் மன் நோக்கினையே. பாடலின் விளக்கம். ஆசிரியர் இடைக்காடனார். சோழன் குளமுற்றத்துத் துஞ்சிய கிள்ளி வளவன் மற்ற இரு வேந்தர் நாடுகளைக் கவரும் கருத்தினராய் வலிமையோடு விருப்புற்று மலை போன்ற யானையும் கடல் போலும் தானையும் கொண்டு புலி தன் குருளையைக் காப்பது போலத் தன் நாட்டைக் காப்பதையும் அவனது விருந்து புறந்தரும் அறத்தையும் இப்பாட்டில் அளவில்லாத வல்லமையும் பகையை வெல்லும் போரினையும் செய்யும் பெருமைக்கு உரியோனே, உனது யானையும் மலைபோலத் தோன்றும் பெருமானே, குளிர்ந்த நீரோட்டத்தினால் எழும் சலசலப்பைத் தவிர வருந்தி எங்கள் துயரத்தைத் தீர்ப்பாயாக வளவனே, நீ வாழ்க என்று சொல்லி நீ வழிநடத்திச் செல்லும் படை உண்டாக்கும் சலசலப்பைக் கனவிலும் கருதாமல் புலி பாதுகாக்கும் குட்டி போலக் குறையற்ற செம்மையான ஆட்சி செலுத்தி நீ மக்களைப் பாதுகாப்பதோடு பெரும் சிறப்புடன் புது வருவாயை உடையவன் நீ. நெல் அறுப்போர் கடைமடையில் பிடித்துக் கொள்ளப்பட்ட வாளையும் உழவர்களின் ஏர் முனையில் சிக்கிய ஆமையும் கரும்பு அறுப்போர் கரும்பிலிருந்து எடுத்த இனிய கரும்புத் தேன் சாறும் பெரிய நீர்த்துறையிலிருந்து நீர் முகர்ந்து கொண்டு வரும் மகளிர் பறித்த குவளை மலர்களும் குறிஞ்சி முல்லையாகிய வன்புலத்திலிருந்து வந்த சுற்றத்தார்க்கு விருந்தாக விரும்பிக் கொடுக்கும் மருதமும் நெய்தலுமாகிய மென்புலத்து ஊர்களை உடைய நல்ல நாட்டின் வேந்தனே, மலையிலிருந்து இறங்கி வழித்தோடு பெரிய கடலை நோக்கி நில எல்லை வரை வளம் தரும் பல ஆறுகளைப் போல புலவர் யாவரும் உன்னையே நோக்கினர். உன் படையும் கடல் போல ஆர்ப்பரிக்கும். கூரிய நுனியினையுடைய வேலும் மின்னல் போல பளிச்சிடும். இவ்வாறு உலகத்தில் உள்ள வேந்தர்களின் தலை நடுங்குவதற்கு ஏதுவாகிய வலிமை உடையவன் ஆதலால் நீதான் அவர்க்குப் பரிசில் கொடுத்தற் பொருட்டு மருந்தில்லாத கணிச்சி மழு என்ற போர்க்கருவியை உயிர் வருந்த சுழற்றும் கூற்றம் சினந்தது போன்ற வலிமையுடன் உனக்கு மாறுபட்ட சேரன் பாண்டியன் ஆகிய இரு வேந்தருடைய நிலத்தைக் கொல்ல நோக்கினாய். உன் நாட்டில் குறைவில்லாத ஆட்சி நிலவுகிறது. அது உனக்கு புதியது அல்ல என்று பாராட்டுகிறார். நன்றி.
Thank you for வாட்சிங். இந்த Video உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலை Subscribe பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபை ஆகும்.